ஹாய் நண்பா நண்பீஸ், வரும் கல்வியாண்டு முதல் பார்த்தீங்கன்னா Degree முடிக்க மூணு வருஷம் நாலு வருஷம் தேவைப்படாது. நீங்கள் விருப்பப்பட்டால் முன்னாடியே முடிச்சுக்கலாம். அதுக்கான புதிய நடைமுறையை வந்து யூஜிசி அறிமுகம் பண்ண போகிறாங்க. என்ன மேட்டர்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். யூஜிசி சார்பில் தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதை வந்து நடைமுறைப்படுத்தினாங்க. ஆனால் இது முழுசாக பார்த்தீங்கன்னா பயன்பாட்டுக்கு வரல. இந்த நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியில் ஒரு சில விஷயம் மட்டும்தான் வந்து பயன்பாட்டுக்கு வந்திருக்கு, நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. அதில் முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து விருப்பப்பட்டால் இந்த யூஜி டிகிரி பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே படித்து முடிக்கலாம். அதுக்கான புதிய நடைமுறையை பார்த்தீங்கன்னா வரும் கல்வியாண்டில் அமல்படுத்தப்படும்ன்ட்டு யூஜிசி தலைவர் கூறியிருக்காரு. யூஜிசி தலைவர் வந்து ஒரு மீட்டிங்கில் வந்து கலந்துருக்காரு. அந்த மீட்டிங்கில் வந்து அவர் என்ன பேசியிருக்காருன்னா, இந்த உயர்கல்வியில் சேர்றதுக்கு இந்த இங்கிலீஷ் லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. மோஸ்ட் ஆஃப் the ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அது பெரும் தடையாகவே இருக்குது. அதனால் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தாய்மொழியில் தான் உயர்கல்வி வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்காரு. இங்கிலீஷை வந்து தகவல் தொடர்புக்காக ஒரு மொழி பாடமாக பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்காரு. இந்த உலகத்தில் முன்னேறிய பல நாடுகள் பார்த்தீங்கன்னா தாய்மொழியில் தான் உயர்கல்வியை வந்து வழங்குறாங்க. அப்போ தான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து வேலைவாய்ப்பு திறனையும் சுயதொழில் ஆர்வத்தையும் மேம்படுத்த முடியும். அதற்காக அவர்களுக்கு வந்து திறன் சார்ந்த கல்வி வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. முக்கியமாக சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு தொழில் துறையில் சிறந்து விளங்குவாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு தொழில் அறிவை அங்கீகரிக்கும் வகையில் அவங்களுடைய படிப்பில் பார்த்தீங்கன்னா தொழில் அறிவுக்கு குறிப்பிட்ட கிரெடிட் ஸ்கோர் வந்து வழங்கலாம் அப்படின்னு யூஜிசி கூட்டத்தில் வந்து முடிவெடுத்திருக்காங்க. மேலும் வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த யூஜி டிகிரி பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே படித்து முடிக்கும் புதிய முறைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதே சமயம் படிப்பில் வந்து ரொம்ப மோசமாக பின்தங்கி உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கூடுதல் கால அவகாசம் எடுத்துக்கொள்ளும் புதிய முறைக்கும் பார்த்தீங்கன்னா யூஜிசியும் வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இதன்படி வந்து ஸ்டூடெண்ட்ஸ் விருப்பப்பட்டால் நாலு வருஷம் மூணு வருஷம் யூஜி டிகிரிலாம் ஒரு ஆண்டு அல்லது ஆறு மாதத்துக்கு முன்னாடியே படித்து முடித்து விடலாம். இதுக்கான புதிய நடைமுறையை கொண்டு வர போகிறாங்க. அதே போல் படிப்பில் சற்று பின்தங்கிய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் தேவைப்பட்டால் ஆறு மாதம் அப்படி இல்லைன்னா ஒரு வருஷம் கூட அடிஷ்னலாக வந்து காலம் எடுத்து படிக்கலாம் சொல்கிறாங்க. இந்த புதிய நடைமுறை பார்த்தீங்கன்னா வரும் கல்வியாண்டு முதல் அமலுக்கு வர இருக்கு. இதனால் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்லா பயன்பெற முடியும்னு சொல்கிறாங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.